நித்யம் ध्यायन्ति योगिनः।
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூம்புகார் எனப்படும் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்து சென்னை திருவொற்றியூரில் ஆடி மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் முக்தியடைந்த மகான்தான் பட்டினத்தார். பட்டினத்தார் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காவிரி பூம்பட்டினம் வணிகர்கள் நிறைந்த பகுதி. பிற்கால சோழர்கள் காலத்தில் கிபி பதினோராம் நூற்றாண்டில் சிவனேசர் என்னும் பெரும் வணிகர் ஞானக்கலை என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். சிவனேசன் திருவெண்காடு ஈசனிடம் பெரும் பக்தி கொண்டிருந்தார். ஈசனிடம் பக்தி செலுத்திய அந்த வணிகருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு திருவெண்காடு ஈசனின் பெயரான சுவேதன பெருமான் என்ற பெயரையே வைத்தார்கள். அக்குழந்தை திருவெண்காடர் என்ற பெயரிலும் அழைத்தார்கள். சிவனேசன் என்பவர் வணிகர்களிலேயே பெரிய வணிகர் என்பதாலேயே பெரும் பொருள் திரட்டி மன்னர்களுக்கு சமமான மாளிகையில் மிகவும் வசதிகளோடும் ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்தார்கள். நல்ல வசதியான வாழ்க்கை பெறவே அவரும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தார். உரிய பருவத்தில் சுவேதன பெருமானுக்கு திருமணமும் நடந்தது. திருவெண்காடருக்கு சிவகலை என்ற பெண் மனைவியாக வாய்த்தாள். இருவரும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இருவருக்கும் குழந்தை பேறு இல்லாமல் போனது. அவர் அங்கிருந்து திருவிடைமருதூர் சென்று ஈசனை வணங்கி குழந்தை பேறு வேண்டி விரதம் இருந்தார்கள். திருவிடைமருதூரில் சிவசருமர் என்ற அந்தணர் மிகவும் வறுமையில் வாழ்ந்தார். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருள் கூட இல்லாத நிலையில் இருந்த அந்த அந்தணர் மீது கருணை கொண்ட ஈசன் ஒரு கட்டளையை இட்டார். தாம் ஒரு குழந்தையாக உன் கண்முன் தோன்றுவேன். எனக்கு மருதவாணன் என்ற பெயரை வைத்து என்னை காவிரி பூம்பட்டினத்திலிருந்து திருவிடைமருதூர் வந்திருக்கும் திருவெண்காடர் என்னும் வணிகரிடம் என்னை கொடுக்க வேண்டும். அதற்கு அவர் பொருள் தருவார். அந்த பொருளை வைத்து உனது வறுமையை போக்கிக்கொள் என்றார் ஈசன். அதற்கு அந்த அந்தணர், உங்கள் கட்டளையை ஏற்பது எனது பாக்கியம் என கூற அந்த அந்தணர் முன்னே குழந்தையாக ஈசன் தோன்ற அக்குழந்தையை கண்ட சிவசருமருக்கு அதை பிரிய மனமில்லை. இருந்தாலும் என்ன செய்வது, திருவெண்காடரிடம் இக்குழந்தையை சேர்க்க வேண்டுமே. வேறு வழியின்றி திருவெண்காடரிடம் சென்று ஈசனின் ஆணையை கூறி குழந்தையை கொடுத்தார் அந்தணர். திருவெண்காடரும் பெரும் மகிழ்ச்சியோடு குழந்தையை வாங்கி கொண்டு சிவசருமருக்கு வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பி வைத்தார். குழந்தைக்கு மருதவாணன் என்ற பெயரை நிலைத்திருக்குமாறு செய்து குழந்தையோடு காவிரிப்பட்டினம் திரும்புகின்றார் திருவெண்காடர். குழந்தையை சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகின்றார். மகன் உரிய பருவம் வந்ததும் வணிகத்தில் ஈடுபடுத்துகின்றார். வணிக கப்பலோடு வணிகம் செய்ய வெளிநாட்டுக்கும் அனுப்புகின்றார். வணிகம் முடிந்து மருதவாணன் திரும்பி வந்தான். திரும்பி வந்த மகன் கப்பல் நிறைய பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்திருப்பான் என எதிர்பார்த்த திருவெண்காடருக்கு வந்து சேர்ந்தது கப்பல் நிறைய எரு விராட்டியும் தவிடுமாகவும் வந்தது. மேலும் ஒரு ஓலை துணுக்கும் காதற்ற ஊசி ஒன்றுதான். இதை பார்த்த திருவெண்காடருக்கு கோபம் வந்தது. அந்த ஓலைச்சுவடியை எடுத்து படித்தார். அதில் காதற்ற ஊசியும் வாராது காண் கடைவழிக்கே என அதில் எழுதியிருப்பதை படித்தார். அதை படித்த அவருக்கு திடீரென ஞானம் ஏற்பட்டது. இத்தனை செல்வமும் சேர்த்து என்ன பயன்? எதை கொண்டு போகப் போகின்றோம்? எதுவுமே இல்லை. தன்னோட அனைத்து சொத்துக்களையும் விட்டார். ஆடம்பர வாழ்க்கையையும் விட்டார். உடனடியாக துறவை மேற்கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறினார். துறவியாக சுற்றித் திரிந்தார். இப்படி இவர் துறவியாக சுற்றுவதினால் தனக்கு அவர் மூலம் கிடைக்கும் சொத்துக்களுக்கு பங்கம் வந்து விடுமோ என நினைத்த அவரது சகோதரி அப்பத்தில் விஷத்தை வைத்து கொடுக்க அதை அறிந்தார் பட்டினத்தார். திருவெண்காடர் பட்டினத்தார், பட்டினத்தடிகள் என அழைக்கப்பட்டார். சகோதரி கொடுத்த அப்பத்தை அவளின் வீட்டின் கூரையிலே செருகிவிட்டு தன் வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவர் செல்ல அடுத்த கணமே வீட்டின் கூரை தீப்பிடித்து எரிந்தது. அதை கண்ட உறவினர்கள் பட்டினத்தாரின் சக்தியை அறிந்து வியந்து போனார்கள். இவர் ஒரு சித்தர் என புரிந்து கொண்டனர். தன் அன்னையிடம் அவர் இறக்கும் தருவாயில் எங்கிருந்தாலும் நான் வந்து உனக்கு கொல்லி வைக்கின்றேன் என கூறியிருந்தார் பட்டினத்தார். அதுபோலவே அவரோட தாயார் இறந்துவிட சரியான நேரத்திற்கு அங்கு வந்து சேர்ந்தார். ஆனால் உறவினர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு இவர் கொல்லி வைக்க கூடாது என தடுத்தனர். உறவினர்கள் இப்படி தடுத்ததினால் நேராக சுடுகாட்டிற்கு போனார். அங்கு ஏற்கனவே தயாராகியிருந்த சிதையை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளையும் வாழை இலைகளையும் அடுக்கினார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து என்ற பாடலை பாடி தன் தாயாரோட மரணத்திற்கு தன் துயரை வெளிப்படுத்தினார். இப்பாடலை பாடி முடித்ததும் எல்லாம் சிவமயம் என்று கூற பச்சை வாழை மட்டை பற்றி எரிந்தது. அங்கு கூடியிருந்தவர்கள் எல்லோரும் வியப்புடன் பார்த்து நிற்க எதையும் பொருட்படுத்தாமல் அங்கிருந்து சென்றார் பட்டினத்தார். துறவை மேற்கொண்ட பட்டினத்தார் ஊர் ஊராக சென்று சிவனை தரிசிக்க ஆரம்பித்தார். அவ்வாறு சென்றபோது உஜ்ஜயினி மகா காளேஸ்வரர் கோவிலில் தன் தரிசனத்தை முடித்து கொண்டு ஊருக்கு வெளியே வந்த பட்டினத்தார் அங்கிருந்த காட்டுப்பிள்ளையார் கோவிலில் தியானத்தில் அமர்ந்தார். அவ்வூரை பத்ரகிரியார் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். கொள்ளையர்கள் சிலர் அரண்மனைக்கு கொள்ளையடிக்க சென்றனர். அவர்களின் கொள்ளை வெற்றிகரமாக முடிந்ததால் காட்டு பிள்ளையாருக்கு காணிக்கை செலுத்துவதற்காக உயர்ந்த முத்து மாலையை கோவில் பிள்ளையாரின் சன்னதி முன் போகிற அவசரத்தில் வீசிவிட்டு சென்றனர். அப்படி வீசப்பட்ட முத்து மாலை பட்டினத்தாரின் கழுத்தில் போய் அழகாய் அமர்ந்து கொண்டது. அப்புறம் என்ன, எப்போதும் போல அரண்மனை காவலர்கள் பட்டினத்தாரை பார்த்து இது எப்படி உனக்கு கிடைத்தது என கேட்க அவருக்கு நடந்த விபரம் தெரியாததால் என்ன சொல்வதென்று தடுமாற காவலர்கள் கைது செய்து அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர்.
அரண்மனையில் மன்னர் விசாரிக்க பட்டினத்தார் எதுவும் சொல்லவில்லை. மன்னனுக்கோ கோபம் வந்தது. இந்த கள்வனை கழுவில் ஏற்றுங்கள் என்று ஆணையிட்டான். கழுமரமும் தயாரானது. பட்டினத்தாரையும் கழுவில் ஏற்ற முற்பட்டபோது பட்டினத்தார் மனம் தளராது விதியின் வலிமையை எண்ணினார். என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயல் என உணரப் பெற்றேன் என்ற பாடலை பாட கழுமரம் பற்றி எரிந்தது. இதனை அறிந்த அரசன் பட்டினத்தாரின் மகிமையை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். அரசனை கண்ட பட்டினத்தாருக்கு அவனும் ஞான வழியில் செல்ல பக்குவம் அடைந்திருப்பதை அறிந்தார். அரசனின் மனைவி அவனை ஏமாற்றுவதை அரசனுக்கு சூசகமாக உணர்த்தினார். மன்னனும் மனைவியை சோதித்து பார்த்தான். அவள் தன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்பதை அறிந்தான். உடனே அரச வாழ்வை துறந்தான். பட்டினத்தாரின் சீடனாக மாறி அவரை பின்தொடர்ந்தான். பிறகு ராணி இறந்து விடுகின்றாள். அவள் மறுபிறவியில் நாயாக பிறந்து பத்திரகிரியாரையே சுற்றி சுற்றி வருகின்றாள். பட்டினத்தாரும் பத்திரகிரியாரும் திருவிடைமருதூர் வந்தடைகின்றனர். அங்கு கோயில் வாசலில் பத்திரகிரியார் பிச்சை எடுத்து தானும் உண்டு தன் குருவுக்கும் உணவு கொடுத்து வருகின்றார். தன்னை சுற்றி வந்த நாய்க்கும் உணவை கொடுத்து வந்தார். ஒரு நாள் பட்டினத்தாரிடம் ஒருவர் வந்து பிச்சை கேட்க பட்டினத்தார் சிரித்த வண்ணம், நானோ சந்நியாசி, என்னிடம் கொடுக்க ஏதுமில்லை. அதோ இருக்கிறானே என்னோட சீடன், அவன் சம்சாரி, சோற்று சட்டி, கூடவே ஒரு நாயையும் வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கின்றான். அவனிடம் போய் கேள் என்று கூறி கையை காட்டினார். இதை அந்த மனிதர் வாயிலாக அறிந்த பத்திரகிரியார் அடுத்த கணம் சோற்று சட்டியை தூக்கி எறிகின்றார். அது அந்த நாயின் தலையில் வேகமாய்ப்பட்டு நாய் இறந்து போகின்றது. இதை கண்ட பத்திரகிரியார் திகைத்து நிற்க பட்டினத்தார் தெளிவுபடுத்தினார். பத்திரகிரியாரின் மனைவிதான் அந்த நாய் எனவும், இப்போது அவள் பாவம் தீர்ந்துவிட்டது என்றும், அடுத்த பிறவியில் அரச குடும்பத்தில் பிறந்து மீண்டும் உன்னை நாடி வருவாள் என்றும் சொல்கின்றார். அதன்படியே அந்த பெண் தன் தவறை உணர்ந்து வருந்தியதாலும் நாயாக பிறவி எடுத்ததாலும் காசிராசனுக்கு மகளாக பிறக்கின்றாள். அவள் பெரியவளானதும் சுயவரம் நடக்க ஏற்பாடு ஆகின்றது. ஆனால் அந்த பெண்ணோ நான் வேறு ஒருவருக்கு சொந்தமானவள் என்று திருவிடைமருதூர் குறித்து கூறி அங்கே ஈசனோடு ஐக்கியமாயிருக்கும் பத்திரகிரியாரை குறித்து சொல்லி அவரிடம் தன்னை சேர்ப்பிக்குமாறு கூறுகின்றார். மன்னன் மகளை அழைத்து கொண்டு திருவிடைமருதூர் வந்து சேர்கின்றான். அங்கு பத்திரகிரியாரை தேடி கண்டுபிடித்து தன் மகளை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்கின்றான். அவளும் அவர் பாதம் பணிந்து வணங்கி நின்றாள். அவரோ சிவத்தில் ஐக்கியமாகிவிட்டார். இது என்ன புது தொல்லையாக இருக்கிறது என்று தன் குருநாதரை நினைத்தார். தன் குருநாதரிடம் சென்று, குருதேவா, இது என்ன சோதனை? நாய்க்கு பிறவி ஞானம் வரலாமா? மங்கையாய் பிறப்பெடுத்து வந்திருக்கிறதே என கேட்க, இதுவும் ஈசன் செயல் என்று புரிந்து கொண்ட பட்டினத்தார் ஈசன் திருவடியை நினைத்து வேண்ட அப்போது தோன்றிய பெரும் ஜோதியில் அந்த பெண் மட்டுமில்லாமல் பத்திரகிரியாரும் சேர்ந்து மறைந்தார். இருவரும் ஜோதியில் ஐக்கியமானார்கள். தன் சீடனுக்கு விரைவில் முக்தி கிடைத்ததை நினைத்து தனக்கும் முக்தி கொடுக்குமாறு வேண்டினார்.
ஈசன் அவரிடம் ஒரு கரும்பை கொடுத்து அதன் நுனி இனிக்கும் இடத்தில் உனக்கு முக்தி கிடைக்கும் என அருளினார். அந்த கரும்பை எடுத்துக்கொண்டு சிவாலயங்கள் சென்றார். எங்கும் இனிக்கவில்லை. பின்னர் திருவொற்றியூர் வந்தார். அங்கேதான் நுனிக்கரும்பு இனித்தது. இங்கேதான் தனக்கு முக்தி என்பதை உணர்ந்து கொண்ட பட்டினத்தார் அங்கு இருந்த சிலரை அழைத்து தன்னை ஒரு பாத்திரத்தில் மூடும்படி கேட்டுக்கொண்டார். அவர்களும் அவ்வாறே மூடினார்கள். மூடப்பட்ட பட்டினத்தார் லிங்க வடிவமாக மாறினார். முக்தியும் பெற்றார். பின்னாளில் இங்கு கோயில் கட்டப்பட்டது. உறவினர்களும் மற்றும் அனைத்து மக்களும் அவருடைய அருமையை அறிந்தார்கள். அவர் சித்தர் என உணர்ந்து கொண்டு பட்டினத்தடிகள் என்று மதிக்கத் தொடங்கினார்கள்.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.